வணக்கம். கருப்பு உளுந்து வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி செய்து காமிக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கருப்பு உளுந்து, தொளி உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதோட தண்ணி சேர்த்து நல்லா இந்த உளுந்தை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஜல்லடையில் உளுந்து எல்லாத்தையும் தட்டிக்கிடலாம். இந்த மாதிரி உளுந்தை தண்ணி வடிச்சிட்டு போட்டிருக்கிறேன். இது ஜல்லடையில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியேவும் இந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டவல் இல்லை ஏதாவது ஒரு கிளாத்தில் இந்த மாதிரி உளுந்தை நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த உளுந்தை இப்படி பரத்தி போட்டுக்கோங்க. இந்த உளுந்து வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு மணி நேரம் ஃபேனுக்கு அடியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா காயணும். நல்லா இப்படி பரத்தி விட்டிங்கன்னா சீக்கிரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே காஞ்சிரும் நிழல்லேவும். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபேனில் இதே உளுந்தை தட்டிக்கலாம். நம்ம காய வச்சு எடுத்த உளுந்து ஃபேனில் போட்டிருக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இந்த உளுந்தை ஒரு தட்டில் பரத்தி ஆற வச்சுக்கோங்க. உளுந்து வந்து நல்லா சூடு ஆறணும். அதே ஃபேனில் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி 1/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசியை நல்லா பொரித்து எடுத்துக்கிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் போதும். இதையும் நம்ம ஏற்கனவே உளுந்து வச்சுருக்கோம்ல, அதே தட்டில் பரத்தி நல்லா சூடு ஆற வச்சு எடுத்துக்கிடணும். சூடோடு அரைச்சிட வேண்டாம், நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த அளவு கொஞ்சம் திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அது ஃபேனில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கிடலாம். 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெல்லத்தை பாகை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதிலிருந்து 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதோட காய்ச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பாகு, அது தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி கொடுங்க. 1 கப் அளவு மாவுக்கு 1.5 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். நீங்கள் கருப்பட்டி சேர்க்குற விருப்பப்பட்டால் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. கருப்பட்டி இல்லாதனால நான் வெல்லம் சேர்த்துருக்குறேன். இந்த அளவுக்கு இருக்கும். இதை இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா உருண்டு திரண்டு வரும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்குமே நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போது அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதிலிருந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் தான் சேர்த்து கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி இப்படி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நல்லா உருண்டு வரும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுக்கணும்.
இதில் நல்லெண்ணெய் சேர்க்குறோம் இல்லையா, நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மன அழுத்தத்தை போக்கும், ரத்தம் அளவு வந்து நல்லா வச்சுருக்கும். அதாவது நைட்டில் தூக்கம் நல்லா வரும். பொதுவாகவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த டைமில் நைட்டு நல்லா தூக்கம் வரும். இது நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். மூட்டு வலி முதுகு வலி எல்லாம் சரியாயிடும். கருப்பு உளுந்து அதுவுமே மூட்டு வலி முதுகு வலி எல்லாத்துக்கும் உடல் சோர்வு எல்லாத்தையுமே சரி பண்ணும். இது மாதிரி ஒரு ஆரோக்கியமான டிஷ்ஷு செஞ்சு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்க இது ஸ்வீட் ரெசிபிங்கிறனால ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா உருண்டு திரண்டு வரட்டும். இந்த மாதிரி கருப்பு உளுந்து நல்லெண்ணெய் இது ரெண்டுமே சேர்த்து ஒரு உருண்டை கணக்காக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அடிக்கடி செஞ்சு கொடுங்க. உடம்புல உள்ள சோர்வெல்லாம் நீக்கும், ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது இது நல்லா உருண்டை திரண்டு வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு உருண்டையாக உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவுமே சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உருண்டை வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். வெளியில் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுமே உருட்டி எடுத்துக்கிடலாம். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வருவாங்க இல்லையா, அந்த டைமில் கூட ஈவினிங் டைமும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தா வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா மாவுமே இப்படி உருட்டி எடுத்துக்கிடலாம். அவ்வளோதாங்க இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த sweets இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான, ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான நல்ல ஒரு சத்தான உணவு. இதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, பசங்களுக்கும் செய்து கொடுங்க.